உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இந்த 2025 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதே போல் ராகு கேது பகவான் பெயர்ச்சி வரும். பெயர்ச்சி வந்தால் என்னென்ன மாற்றங்கள் வரும்னு சொல்லி தனித்தனியாக சொன்னோம். ஆனால் இந்த வீடியோவில் என்னென்னா, இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க, ஸோ இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உங்களுக்கு சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிற இந்த மூன்று கிரகங்களுடைய செயல்பாடு, அதாவது ராகு கேது பகவான் ஒரு கிரகமாகவும் குரு பகவான் சனி பகவான் என்ற கிரகங்களை மூன்று கிரகங்களாக இணைத்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயங்கள், மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன கொடுக்க போகிறாங்க, என்ன விஷயத்த தடுக்க போகிறாங்க அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு கேது பகவான் ராசியை விட்டு கடந்த பிறகு மாற்றங்கள் வரும், முன்னேற்றம் வரும் சொன்னீங்களே, இனிமேதாவது முன்னேற்றம் உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு கவலைகளை மறந்து, கஷ்டங்களை மறந்து, மன அமைதியாக எதையும் இயக்கக்கூடிய ஆற்றல் கேது பகவான் கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஒரே ஒரு விஷயம் சொல்றாங்க, குரு 10இல் அமர்ந்தால் பதவியும் பறிபோகுங்காலே, அது உண்மையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஐயா, 10இல் குரு அமர்ந்தால் பதவியும் பறிபோகுங்கிறது உண்மையிலே நூல்களில் இருக்கிறது உண்மை. ஆனால் அந்த 10ஆம் பாவக அதிபதி யாருங்கிறத பார்க்கணும். 10ஆம் பாவக அதிபதி யாரு? அப்போ உங்களுடைய 10ஆம் பாவத்தின் அதிபதி யாருன்னா புதன், உங்களுடைய ராசியின் அதிபதி. ஸோ அப்போ அவர் இருக்கும்போது எப்படி பதவி போகும்? இது வந்து பொது பலன். மற்ற கிரகங்கள் மற்ற ராசி நபர்களுக்கு 10ஆம் இடம் வலிமை இழந்திருக்கலாம். அப்போ குரு 10ஆம் இடத்துல போகும்போது தனித்து விட்ட மாதிரி தெரியலாம். ஸோ அதனால சொல்லியிருக்கலாம். ஆனால் கன்னி ராசிக்கு ஏற்கனவே பதவி போயிடுச்சு, வேலை போயிடுச்சு. கன்னி ராசினியர்களுக்கு வேலை போயிடுச்சு, மன அழுத்தம் அதிகமாக வந்துருச்சு, பணம் போயிடுச்சு, உண்மையான அன்புங்கிறது எல்லாம் ஏமாற்றத்தில் போயிடுச்சு, தோல்வி மட்டும்தான் இருக்குது. அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது குரு எப்படிங்க உங்களை கஷ்டப்படுத்துவார்?
குரு ஏன் உங்களை கஷ்டப்படுத்த போறாரு? உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார், மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பாருன்னு தான் சொல்லலாம். கேது பகவான் ரிலீஸ் ஆனது மனநிலையை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றல். சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு போயிடுவோமாங்கிற நினைச்ச ஒரு நிலையை மாற்றி, உனக்கும் குடும்பம் இருக்கு, உன்னுடைய குடும்பம் இனிமே உங்களை புரிஞ்சுக்கிறோம், உங்க மேல அன்பு செலுத்தும், உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் வருங்கிறத கேது பகவான் உணர்த்துகிறார். எங்க கேது எப்ப ராசிக்குள்ள வர்றாரோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 வருஷம் உங்களை லாக் பண்ண போறாங்கிறத நம்ம போன வீடியோவில் போட்டிருப்போம். ராகுகேது பயிற்சி வீடியோவில் நம்ம வந்து போன ராகுகேது பயிற்சி அப்போ வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ ரிலீஸ் ஆக போகிறாரு. அப்போ சொன்னதெல்லாம் இப்போ நடந்துச்சுன்னு சொல்கிறீங்களா, ஃபீட்பேக்கில் கொடுக்க தானே சரிங்க. ஸோ அப்போ இனிமே வந்து நல்லது நடக்க போகுதுங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் பயணிக்கலாம். குருவின் பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப ஒற்றுமை உண்டு, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, கல்வியில் வெற்றி உண்டு, சிறந்த படிப்பாளர் என்று பெயர் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு, வெளிநாடு யோகம் உண்டு, விநாயகரின் வழிபாடு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தன்மைகள் கிரகங்கள் வாய்ப்பளிக்கிறது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கன்னிராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட தொழிற்ஸ்தானத்துக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகுது. குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்றீங்களோ, பார்ட்னர்ஷிப்பில் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம், நானும் என் பார்ட்னர் சேர்ந்து தான் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க உறுதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பார்ட்னர் சில நேரங்களில் அவரை அறியாமல் உங்களை லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ பார்ட்னர்ஷிப்பில் கவனமாக இருந்தால் பாதிப்பு கிடையாது. தொழிற்கான அங்கீகாரம், தொழிலுக்கான செயல்பாடு எல்லாமே உங்களுக்கு அமையும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இந்த மூணுமே 1.5 வருஷம் ஆச்சு தொலைச்சு. அந்த செயல்பாடை அப்படியே மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பாக நிம்மதியும் அதிகமாக வரப்போகுது, சந்தோஷமும் அதிகமாக இருக்க போகுது, பொருளாதாரமும் சிறப்பாக அடைய போகுது. அப்போ எல்லாம் டாப்பாக நல்லா என்ன சொன்ன டாப் லிஸ்ட்டில் ஒரு லைட்டு 1000 வாட்ஸ் பல்பு உங்களை சுற்றி எரிஞ்சால் நீங்கள் பிரகாசமாக இருப்பீங்களா, இருட்டாக இருப்பீங்களா? பிரகாசமாக தான் இருக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒளிமயமான பிரகாசமான சூழ்நிலை ஏற்பட போகுது என்பது கிரக ரீதியான உண்மை. சனி பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரே, ராசியை பார்க்கிறாரே, அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனம். கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? நீ என்னப்பா கன்னி ராசிக்காரனா இருப்ப, நீ என்னம்மா கன்னி ராசியா இருப்ப, உன்னை சுற்றி எப்பயுமே ஒரு வட்டாரம் இருக்கு, நீ கவலைப்பட தேவையில்லன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்கள் மட்டும் தனிச்சிருப்பீங்க. டேய் இப்படி சொல்லி சொல்லியே எங்களை யோசிச்சிங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுடைய வார்த்தைகளே புரியும். ஸோ அதை அப்படியே மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பாக உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன சிக்கலோ சின்ன சின்ன பிரச்சனையோ வந்தால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க, பொறுமையாக இருங்க. கன்னிராசிக்கு சிறப்பான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை சனி பகவான் மற்றும் ராகு பகவான், கேது பகவான், மங்களகரமான குரு பகவான் இவர்களுடைய செயல்பாடுகள் இந்த 2025 மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை நீங்கள் மிக பொறுமையாக பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் பதிவிட்டுக்கிட்டே வரணும். ஸோ நீங்கள் ஒரு அன்பான முறையில், ஒரு உண்மையிலேயே உணர்வுபூர்வமான முறையில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லும்பொழுது உங்களுக்கு இன்னும் ஏதாவது நல்ல விஷயங்கள் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வரும். அதற்கு உங்களுடைய ஆதரவு உறுதியாக நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் வீடியோ பார்க்குற அத்தனை நண்பர்களுக்கு சொல்வது என்னென்னா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நம்மளுடைய ஆன்மீக சேனலை எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய உறவில், உங்களுடைய நண்பர்களில், உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் உடன் வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும் சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையை உருவாக்கினால், நல்ல விஷயங்கள் நான் சொல்கிறேன்னு உங்கள் மனசுக்கு தோணினால் உறுதியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தற்போது வரை சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்களான இவர்களுடைய செயல்பாடு அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் 20% செயல்படுத்தும் என்பது உண்மை. இதை தவிர்த்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி அனுப்பிவிடுங்க. ஸோ உங்களுக்கான ஆன்லைன் கன்சல்டிங் உங்களுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணப்படும். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஜாதகம் சொல்லப்படும். அதை தவிர்த்து நீங்கள் ஃபோன் பண்ணி நான் எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஒன்று நான் ஜாதகம் பார்த்துக்கிருப்பேன், இல்லாட்டி இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி வீடியோ பேசிக்கிருப்பேன். ஸோ இந்த சூழ்நிலையில் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். ஃபோன் எடுக்கலைன்னா கண்டிப்பாக எஸ்எம்எஸ் செஞ்சுருங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் கற்றுக் கொடுத்து இருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் எண்ணமும் இருக்கிறதோ உறுதியாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஜோதிடம் எப்படி கற்றுக்கொள்வது, ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு எத்தனை மணிக்கு சொல்லிக் கொடுப்போம், அந்த ஜோதிட வகுப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். விருப்பப்படும் நபர்கள் தொடர்ந்து பயணிக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் நம்ம Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி தற்போது மட்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.